லட்சுமிகாந்தனும் சாரங்கபாணி அண்ணன் அவர்களையும் அழைக்கிறோம்.
திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கம், இந்த பெயரே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான பெயராக நான் பார்க்கிறேன். இந்த மண்டல மாநாட்டுக்கு உள்ள தலைப்பு திராவிடம் அறிவோம். எது திராவிடம் என்று தெரியாதவர்கள் இருக்கிற இடத்திலே இதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்த ஆசிரியர்கள், நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்த ஆசிரியர்கள் எல்லாம் இங்கே வந்து கூடியிருக்கிறீர்கள். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மாரப்பன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா அண்ணாதுரை அவர்களே, இங்கே எனக்கு பின்னாலே ஒரு உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களே, தலைமை உரை நிகழ்த்திவிட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற அன்பு சகோதரர் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்களே, அருணை மருத்துவக் கல்லூரி இயக்குனரும் எங்கள் கழகத்தின் மருத்துவர் அணியை சார்ந்தவருமான அன்பு சகோதரர் ஏவாவே கம்பன் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற டாக்டர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களே, சகோதரர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, இந்த பகுதியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளாக உள்ள சகோதரர் இரா ஸ்ரீதரன் அவர்களே, திரு பன்னீர்செல்வம் அவர்களே, திரு கார்த்திவேல் மாறன் அவர்களே, பிரியா விஜயரங்கன் அவர்களே, திரு குட்டி புகழேந்தி அவர்களே மற்றும் அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பெயர்களை சொன்னால் ஏற்கனவே நேரமாகிவிட்டது, அதனால் நேராக விஷயத்துக்கு வருகிறேன். இங்கே பேசியவர்களெல்லாம் திருவள்ளுவரை பேசினார்கள். சூர்யா கிருஷ்ணமூர்த்தி திருவள்ளுவரை பேசினார். அதற்கு முன்னாலே கோபி செழியன் திருவள்ளுவரை பேசினார். திருவள்ளுவர் திராவிடமா என்றால் திருவள்ளுவர் சொன்னது திராவிடம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் திராவிடம். அதை சொன்னவர் திருவள்ளுவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது திராவிட சிந்தனை.
இன்றைக்கு திராவிடம் என்றால் என்ன என்பதை பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் சொல்லும் பொழுது மிகப்பெரிய உலகத்திலே பாதி திராவிடம்னு சொல்லிட்டார். ஆனால் குறிப்பாக திராவிடம் என்கிற சொல்லின் மூல சொல் என்னன்னா, திராவிடம் என்பது ஆங்கிலப்படுத்தப்பட்ட சொல். திராவிடம் என்ற சொல்லின் மூல சொல் திரமிழம் என்பது. திரமிழம் என்றால் என்ன? திரமிழம் என்றால் மூன்று பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் நிலம். அதை ஆங்கிலத்தில் சொல்லணும்னா, தமிழில் சொல்லணும்னா தீபகற்பம், தமிழ் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா பெனின்சுலாம்போம். இந்த பகுதி தான் வடக்கே விந்திய மலை, தெற்கே இந்து மகாசமுத்திரம், இந்த மற்ற கடல் எல்லாம் இருக்கு. இதுதான் திராவிடம்ங்கிற சொல்லுக்கு மூலம் திரமிழம். இந்தியா முழுவைக்கும் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தமிழர்கள் வாழ்ந்தது இந்தியா முழுவதிலும். திராவிடம் என்பது இந்த பகுதி. இன்றைக்கு இந்த பகுதிக்கு தமிழர்கள் சுருக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக சொல்கிறேன். நம்முடைய பெருமை என்ன? எங்கிருந்து நம்முடைய பெருமையை கண்டுபிடிப்பது? இந்த நாடு ரிஷிகளாலும் முனிவர்களாலும் உருவாக்கப்பட்டது என்று ஒருவர் சொன்னார். நான் பார்த்தவரை இந்த நாடு, இந்தியா என்கிற நாடு, மன்னர் மானியத்தால் உருவாக்கப்பட்ட நாடு. அதற்கு முன்னாலே பல மன்னர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நாடுகளாக இது இருந்திருக்கிறது. வடக்கே மராட்டியம் ஒரு நாடு, மகதம் ஒரு நாடு, குப்தர்கள் ஒரு நாடு, மௌரியம் ஒரு நாடு, தெற்கே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்று பல நாடுகள் இந்த மண்ணிலே இருந்திருக்கின்றன. இது ஒரு குட்டி ஐரோப்பாவாக இருந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் முனிவர்களும் ரிஷிகளும் உருவாக்கியது என்று சொல்றார்கள். இதில் பண்பாட்டு வேறுபாட்டைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். எது திராவிடம் என்பதற்கு பண்பாட்டு வேறுபாடு. வடக்கே மராட்டிய மண்ணிலோ மகத மண்ணிலோ குப்த மண்ணிலோ மௌரிய மண்ணிலோ ஒருவன் மன்னனாக வர வேண்டும் என்றால் அவன் பிறப்பால் சத்திரியனாக இருக்க வேண்டும் என்பது மனு தர்ம விதி. தெற்கே சேர சோழ பாண்டிய நாடுகளிலே ஒருவன் மன்னனாக வர வேண்டும் என்றால் அவன் நிர்வாகத் திறமையும் வீரனாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மரபு. இங்கே பிறப்பால் யாரும் சத்திரியனாக பிறந்தால்தான் மன்னராக முடியும் என்கிற நிலை நமக்கு இல்லை. காரணம், இது சமத்துவ பூமி.
ஒன்றை சொன்னார் பேராசிரியர், ஏறத்தாழ 49 பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று. 53 பேர் சங்க 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய சங்க இலக்கியத்திலே பெண்பார் புலவர்கள் எழுதிய பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பெண்களும் ஆண்களும் சமமாக மதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது தமிழ் சமுதாயம் மட்டும்தான். இதை ஏன் சொல்கிறேன் என்று கேளுங்கள். உலகத்திலே ஒரு 6-7 மொழியை செம்மொழி என்று சொல்வார்கள். செம்மொழி என்றால் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து வழக்கிலே இருக்கிற ஒரு மொழியை செம்மொழி என்று சொல்வார்கள். இதை ஜார்ஜ் ஹார்ட் என்ற அறிஞர் சொன்னார். ஒரு மொழி 2000 ஆண்டுகள் தொடர்ந்து புழக்கத்திலேயே இருந்தால் அது செம்மொழி. கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, ஹீப்ரு மொழி, அரபு மொழி, தமிழ் மொழி, வடமொழி, சீன மொழி என்று சில மொழிகளை செம்மொழிகளாக சொல்லலாம். இந்த மொழிகளிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இலக்கியங்கள் இருந்தன. இந்த மொழிகளிலே தான் இலக்கியங்கள் இருந்தன. மற்ற மொழிகள் ஆங்கிலத்திலே கூட கிடையாது. ஆங்கிலத்திலே 1300, கிபி 1300 தான் இலக்கியங்கள் தொடர ஆரம்பித்தன. இந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த இலக்கியங்களிலே எந்த மொழியிலும் பெண்பார் புலவர்கள் கிடையாது. தமிழிலே மட்டும்தான் 50 பேருக்கு மேல் இருந்திருக்கிறார்கள் என்றால் தமிழன் என்பவன் ஆணையும் பெண்ணையும் சமமாக மதித்தவன். ஒரு ஔவையார் 2 மன்னர்களுக்கிடையே தூது போய் ஒரு போரை நிறுத்திய வரலாறு இருக்கிறது என்றால் அது தமிழனுக்கு மட்டுமே உள்ள பெருமை. அந்த தமிழன் என்றவன் தான் திராவிடன் என்று நாம் சொல்கிறோம் இன்றைக்கு. இது தமிழர்களுக்குள்ள பெருமை. பிறப்பால் வேறுபாடு கிடையாது. சாதியை பற்றி ஒரு புக் எழுதி, ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே 10ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இங்கே சாதியே வந்தது என்று. சாதி வேறுபாடுகளும் கிடையாது. இங்கே ஒரு சமத்துவம் நிலவியது. ஆனால் எல்லாவற்றையும் கொண்டு வந்து வடக்கே இருந்த அழுக்கையெல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டவர்கள் யார்? ஏற்கனவே கிரேக்கத்திலே ரோமாபுரியிலே இருந்த அழுக்கையெல்லாம் கொண்டு வந்து இந்தியாவிலே போட்டவர்கள் தான் அந்த அழுக்கை தூக்கி தமிழ்நாட்டிலும் போட்டார்கள், திராவிட மண்ணிலும் போட்டார்கள். இந்த பல கடவுள் தத்துவம் என்பது கிரேக்க மன்னர், கிரேக்கர்கள், கிரேக்க நாட்டில் இருந்த தத்துவம், ரோமாபுரியிலே இருந்த தத்துவம்.
அதை கொண்டு வந்து இங்கே போட்டு விட்டார்கள். மனு தர்ம தத்துவம் வடக்கே இருந்த தத்துவம், அதுவும் கிரேக்க நாட்டிலே இருந்த தத்துவம் தான். ஆரியர்கள் அங்கிருந்து வந்தவர்கள். இங்கே வந்த பிறகு அந்த அழுக்கையெல்லாம் இங்கே கொட்டினார்கள். கடவுள் பெயரால் சொன்னார்கள். பகவத்கீதையிலே ஒரு வரி வருகிறது. அந்த வரி என்ன சொல்லுகிறது என்றால், சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் என்று கடவுள் சொல்கிறாராம். இந்த 4 வருணத்தையும் நான் உருவாக்கினேன் என்று கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதை பேச்சுதான், கிருஷ்ண பரமாத்மாவின் பேச்சுதான் பகவத்கீதை. அவர் சொல்கிறாராம், இதை நான் உருவாக்கினேன். அது மக்கள்லாம் என்ன நினைப்பாங்கப்பா, கடவுளே உருவாக்குனதுப்பா, அதை நம்ம ஏற்றுக்கணுமா? அந்த கடவுளுக்கு தமிழ்நாடு தெரியல, தெரிஞ்சிருச்சுன்னா இங்கே எல்லாரும் சமமாக வாழ்ந்தாங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்படி சொல்லியிருக்க மாட்டார். அவர் அந்த வடக்கே கடவுள். நம்முடைய கடவுள் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லுவோம். அவங்க கடவுள் வந்து கிருஷ்ண பரமாத்மா. வரலாறே அப்படிதான் இருக்கு. இது ரெண்டுக்கும் எப்படி போட்டி இருந்துச்சு? இந்த இந்து மதம்னு நீங்க சொல்றாங்களே, இதுல ரெண்டு இருக்குது, வைணவர்கள் சைவர்கள். இது ரெண்டுக்கும் எப்படி போட்டி வந்துச்சுங்கிற கதையை நீங்க எல்லா கதையும் படிச்சிருப்பீங்க, ஆனால் சட்டுன்னு உணர்ந்திருக்க முடியாது. கிருஷ்ண பரமாத்மா 10 அவதாரம் எடுத்தாருங்க. இந்த 10 அவதாரத்திலையும் அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? யாரை கொன்னாரு தெரியுமா? இந்த 10 பேரும் சிவபக்தர்கள். கிருஷ்ண பரமாத்மா கொன்ன அவதாரம் எடுத்து கொன்ற 10 பேரும் சிவபக்தர்கள். ராவணன் சிவபக்தன், இரணியன் சிவபக்தன், ரெண்டு சொல்ற, மற்றதெல்லாம் புத்தகத்தில் பார்த்து படிச்சுக்கோங்க. இது இரண்டு மதங்களுக்கிடையேயான போராட்டம், அவ்வளவுதான் அதுக்கு கதை. அதுக்கு பிறகு வேற வழி இல்லை, எப்படியா காப்பாற்றணும், இந்து மக்களை காப்பாற்றணுங்கிறது சொல்லி எல்லாரையும் சேர்த்து இந்துவாக்கிட்டாங்க. நம்மளை பார்த்து நீ இந்து விரோதி, திமுக இந்து விரோதி, திராவிட இயக்கம் இந்து விரோதி. இதில் ஒன்று நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்றைக்கு இந்தியாவிலே உள்ள அரசியல் கட்சிகளில் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளில் இந்துக்களுக்கென்றே உருவான ஒரு கட்சி எது என்றால் திராவிட கட்சிகள் தான், திராவிட இயக்கம் தான். 90% பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக உள்ள இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக உருவான ஒரு இயக்கம் தான் திராவிட இயக்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அவர்களுக்கு கல்வி நம்மால் வழங்கப்பட்டது, வேலை வாய்ப்பு நம்மால் வழங்கப்பட்டது. இவர்கள் இந்துக்கள் இல்லையா? பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்துக்கள் இல்லையா? அவர்களுக்காக உருவான இயக்கம் திராவிட இயக்கம். அவர்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக உருவான இயக்கம் திராவிட இயக்கம். நாம் மறந்துவிடக்கூடாது. அதை இப்பொழுது கெடுக்கும் முயற்சி நடக்கிறது. இங்கே எதிர்காலத்திற்கு உள்ள ஆட்களை உருவாக்குகிற பொறுப்பு யாருடைய பொறுப்பு என்றால் ஆசிரியர் பெருமக்களுடைய பொறுப்பு. நீங்கள் தான் வருங்கால சந்ததியினரை உருவாக்கும் பணியிலே ஈடுபட்டிருப்பவர்கள். நீங்கள் இதை புரிந்து கொண்டால் தமிழர்களின் வருங்காலம் பாதுகாப்பாக இருக்கும். சரியான அறிவு பெற்று அனைவரும் சமத்துவமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதிலே எனக்கு பெருத்த நம்பிக்கை உண்டு. உங்களுடைய முயற்சி இதிலே முக்கிய முயற்சி. எப்படி நம்ம இலக்கியத்தில் பாருங்க, ஒன்று சொன்னேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு. இன்னொரு பாடல், யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் உந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வரி அழிதும் செம்புல பேர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே. நம்முடைய உறவு என்பது அன்பினால் கலந்தது. உங்க அப்பா எந்த ஜாதி, எங்கப்பா எந்த ஜாதி, உங்க அம்மா யாரு, எங்க அம்மா யாரு, நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது. ஆனாலும் நாம் அனைவரும் தமிழர்களாக அன்பால் ஒன்றுபட்டவர்களாக வாழ்ந்து வருகிறோம் என்பது நம்முடைய இலக்கியத்திலே இருக்கிறது. எந்த சங்க இலக்கியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இதில் ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சின்ன கூறு. நாத்திகம் பேசுறதுனால இவங்கெல்லாம் இந்து எதிரிம்பா. நாத்திகம் என்பது அவர்களுடைய தனிப்பட்ட மனிதனுடைய நம்பிக்கை. ஆனால் சமத்துவம் என்பது தமிழரின் பெருமை. நாத்திகம் வேறு, சமத்துவம் வேறு. நாத்திகனாக ஒருவன் வாழ்வது அவனுடைய உரிமை. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. ஆர்டிகல் 25 படிச்சு பாருங்க. Freedom of conscience, freedom of religion என்று இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 25 சொல்கிறது. ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ் என்றால் மனசாட்சிப்படி நடக்கும் உரிமை. ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன் என்றால் எந்த மதத்தையும் பின்பற்றும் உரிமை. என்னுடைய மனசாட்சிக்கு கடவுள் இல்லை என்று தோன்றினால் நான் நாத்திகனாக வாழ்வதற்கும் இந்த அரசியலமைப்பு சட்டம் வழிவகை செய்திருக்கிறது, உரிமை கொடுத்திருக்கிறது என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். கடவுள் நம்பிக்கை தனிப்பட்ட விஷயம்.
ஆனால் மனித நம்பிக்கை மற்ற நம்மை சார்ந்தவன், நம்மோடு இருப்பவன், நம்மை விட உயர்ந்தவன் என்றோ நம்மை விட தாழ்ந்தவன் என்றோ நாம் கருதிவிடக்கூடாது. அவன் நம் சகோதரன், நம்மை போல் அவனும் ஒரு மனிதன் என்று வாழ்ந்த தமிழரின் வாழ்க்கையை கெடுத்தவர்களை பற்றி சொல்லி இந்த வாழ்வியல் முறையிலே என்ன தவறு இருக்கிறது என்பதை மாணவர்களிடம் விளக்கி சொல்லி எதிர்காலத்திலே ஒரு சமத்துவ தமிழினத்தை மீட்டெடுத்து மீண்டும் இந்த உலகத்திற்கு காட்டுவதற்கான பெருமையை, கடமையை ஒரு 53 பேர் நான் சொன்னேனே, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று. சாதாரணங்க ஒரு கண்ணகி என்ன பெருமை, ஒரு நீதிமன்றத்தில் போய் மன்னனை பார்த்து நீ தப்பா தீர்ப்பு கொடுத்துட்ட, என் கணவனை கொன்னுட்டேன்னு சொல்லி பொன்செய் கொள்ளன் தன் சொற் கேட்ட யானோ கல் அரசன் யானே கல்வன்னு கீழே விழுந்து ஒரு மன்னர் சாகிறார்னா என்ன அர்த்தம்னா பெண்களுடைய உரிமை அங்கே நிலைநாட்டப்பட்டது. அதே கண்ணகி கதை வடநாட்டில் நடந்திருந்தா கோவலன் உடம்போட கண்ணகியையும் சேர்த்து போட்டு எரிச்சு சதின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே சதி கிடையாது. காரணம், பெண்களை மதித்த ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம், பெண்களுக்கு உரிமை வழங்கிய ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம். வடக்கே அப்படி அல்ல. அந்த சிந்தனையை இங்கே கொண்டு வந்து கொட்டி நாமும் அதில் ஏமாந்து போய் மாட்டிக்கொண்டோம் என்று கருதுகிறேன். அந்த ஏமாற்றத்திலிருந்து எதிர்காலத்தை மீட்டெடுக்கும் பணியை ஆசிரியர்களாகிய நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். உங்களை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. திராவிடம் அறிவோம் என்றால் திராவிடம் என்ற சொல்லுக்கு நிலத்தின் பெயர் திராவிடமாக இருந்தாலும் வாழ்வியலின் பெயர் சமத்துவம், சகோதரத்துவம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.